ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நான் கொண்டு வந்த பொருளை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் அற்புதங்கள் நிகழப்போகிறது என்று பொறுத்திருந்து பார். இதுவரையிலும் நான் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லையே அம்மா. உங்களிடமும் தினமும் கேட்டு கேட்டு கண்ணீர் வடித்துமே கூட என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லை. இன்னும் என்ன எல்லா முயற்சிகளையும் நான் செய்துவிட்டேன். ஏனம்மா எனக்கு சரியான வாக்குறுதிகளை சோதிக்கின்றீர்கள்? நான் கேட்டது உன் காதில் விழவில்லையா? எனக்கு மனது கஷ்டமாக இருக்கிறது. உன் பிள்ளை இப்படி தனியப்படுவது பார்த்து உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா என்று நீயும் மனம் வருந்திக் கொண்டே என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாய் தானே. குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கும் மானும் மருந்தாகத்தான் இந்த குங்குமம் இருக்க போகின்றது. கஷ்டமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் படும் பொழுதில் மனமுடைந்து போகக்கூடாது. என்ன நடக்கிறது என்று உண்மையாக பார். உன் பிறங்களை நான் எப்பொழுதும் காப்பாற்றி விடுவேன். உன்னை வாப்பை கண்டு நீ மனம் தளராது. உன்னுடைய அருமையும் பெருமையும் யாருக்கும் தெரியவில்லை. என்னை யாராவது தூக்கி எறிந்து பேசினார்கள் என்றால் உன்னை கை தூக்கி விட நானே தேடி வருவேன். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உன்னுடைய மன அமைதியை மட்டும் இழக்காதே செல்லமே. உன்னுடைய மனது அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இழந்ததாக நினைத்ததையுமே கூட உன்னால் திரும்ப பெற முடியும் செல்லமே. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகின்றேன். உன்னுடைய மனதில் மட்டும் அமைதியாக இருந்தால் போதும். இந்த உலகில் நீ என்னை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிந்து போகப் போகிறது. பௌர்ணமி நிலவு போல உன் வாழ்க்கையில் மலரப் போகின்றது. வீணாக மனதை போட்டு கவலை போட்டுக்கொண்டு வருந்திக் கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை, நீ நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போகக்கூடாது செல்லமே. உனக்கான பல வசந்தங்கள் சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வர தயாராக காத்திருக்கிறது. மிகவும் கஷ்டத்திற்குத்தான் முடிவான இரவாக இருக்குமே தவிர உன் வாழ்க்கைக்கு எந்த கஷ்டமும் உருவாகாது செல்லமே. உனக்காக கஷ்டம் தள்ளி போவது காரணம் தெரியுமா உனக்கு? இன்னும் ஒரு காரணத்தோடு நான் காப்பாற்றுவதற்காகத்தான் நீ கேட்ட விஷயத்தை தள்ளி வைத்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு தெரியுமா? எப்பயுமே நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.